எமது மக்களுக்காகவும் போராட்டம் மூலமாகவும் எமது மண்ணின் விடிவுக்காகவும் இங்கு உயிர் நீத்த மக்களுக்காகவும் எமது போராட்ட மறவர்களுக்காகவும் இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. அந்த நிகழ்வில் அனைவரும் ஒரு நிமிட மௌன இறைவணக்கத்தோடு இந்த நிகழ்வை ஆரம்பிப்போம். அழைக்கின்றேன். அடுத்த சுற்றிலே எமது புலம்பெயர் அமைப்பின் தலைவர் நரோஜன் அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றோம். எமது முன்னாள் போராளியாகிய வாசன சிறியவர்களை இந்த விளக்கை ஏற்றி வைக்குமாறு அழைக்கின்றோம். நன்றி.
அஞ்சல் லீலஸ் அவர்கள் இப்பொழுது தொடர்ந்து மங்கள விளக்கேற்றி வைப்பார்.
இந்த விளக்கை ஏற்றி வைத்த அனைத்து உள்ளங்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து எமது இந்த முள்ளிவாய்க்கால் மகிமை, முள்ளிவாய்க்கால் சிறப்பு பற்றி ஒரு 2 நிமிடம் எமது முன்னாள் போராளியும் சமாதான நீதாவும் ஆகிய சிறியவர்களை ஒரு 2 நிமிட உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
25 நாடுகளுடைய அனுசரணையோடும் உலகத் தலைவனை வீழ்த்த முடியாத ஒரு போர் வல்லமை மிக்க ஒரு போரியல் வரலாற்றின் மிகச் சிறந்த தலைவன் வழிகாட்டிலே இறுதி கணம் வரை மிகப்பெரிய அளவிலான போர் தொடுக்கப்பட்டிருந்தது. இறுதி வரை தலைவர் இந்த மண்ணிலே வீரகாவியம் அடையும் வரை 18, 20, 21ஆம் தேதி மட்டும் மக்கள் அங்கிருந்து வெளியேறிய வரலாறுகள் உண்டு. அத்தகைய ஒரு சூழ்நிலையிலே எங்குமே சந்தித்திருக்காத எமது தமிழினம் அவ்வளவு துயரங்களையும் தாங்கி அந்த முள்ளிவாய்க்கால் என்கின்ற இறுதி களத்திலே தம்முயிர்களை ஈன்றார்கள். இந்த முள்ளிவாய்க்காலுடைய கஞ்சி 13, 14, 15 வரை தான் அந்த கஞ்சி அங்கு வழங்கப்பட்டிருந்தது. 16, 17 இருந்து மக்கள் படையினருடைய ஆக்கிரமிப்புக்குள்ளே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் இறுதியாக 17ஆம் தேதி வரை பெருமளவான மக்கள் படையினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே சென்று 18ஆம் தேதி வந்து யுத்தம் முடிவுக்கு வந்தது. 18ஆம் தேதி கஞ்சி கொடுத்து வாங்குவதற்கு அங்கு மக்கள் இல்லை. 15, 16, 13ஆம் தேதிகளிலே தான் மக்கள் அந்த ஒரு சூழ்நிலையை சந்திக்க வேண்டியிருந்தது. அதுக்கு பிறகு இதனுடைய வரலாறுகளை நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். என்றாலும் இன்றைய ஒரு சூழ்நிலையிலே இந்த மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக வந்து இறந்து போன ஆத்துமாக்களுக்கு நினைவு கூர்வதோடு அன்றைய காலகட்டத்திலே வீரகாவியமாகிய எமது மாவீர செல்வங்களுக்கும் அஞ்சலித்து இந்த பொதுச்சுடரனை ஏற்ற வைத்து இந்த ஒரு சிறு தாயக விடுதலை போராட்டத்தில் எம் இனம் அழிந்து விளிம்பில் நின்ற பொழுது கூட ஈரக்கண்ணீர் வடித்தவர்கள் இன்று பலர் அனுதாபம் தெரிவிக்கின்றார்கள். இன்று இந்த மக்கள் இந்த இடத்திலே அஞ்சலி செய்வது போல இந்த தாயகத்திலே வாழுகிற மக்கள் அனைவரும் நேரிலே சென்று முள்ளிவாய்க்காலிலே அஞ்சலிப்பதுதான் அவர்கள் செய்கின்ற ஒரு இறுதி கடமையாக இருக்கும்.
இந்த நாட்டிலே படுகொலை நடக்கவில்லை என்று அப்பட்டமான பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்த உலக நாடு இந்த அரசை பார்த்து சிரிக்கின்றது. ஏன் இந்த முழு பூசணிக்காயை இந்த சோற்றுக்குள் புதைக்கின்றார்கள் என்று. ஏன் இங்கே ஒரு யுத்தம் நடைபெறவில்லையா? கனடாவிலே இந்த மே 18 புனித பூமியை அமைத்த பொழுது அவங்க, உங்களுக்கு தெரியும், சிங்களவரை பொறுத்த மட்டிலே, சிங்கள அரசாட்சியாக்களை பொறுத்த மட்டிலே துவேஷம் உள்ளவர்கள். எங்கேயோ எங்கேயோ உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து குரல் கொடுக்கின்றார்கள். எதிர்காலத்தில் வருகின்ற இந்த சிறார்களுக்கு நான் இந்த போரை பற்றி, இந்த போரின் வடுவை பற்றி, என்ன நடந்தது, இந்த மக்கள் என்ன செய்தார்கள் அந்த காலத்திலே, அந்த தியாகங்கள் என்னத்துக்காக கொடுக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு